வணக்கம். நாங்கள் இப்போ பூனேரியில் நின்று கொண்டிருக்கோம். பூனேரியில் நாலாங்கட்டை என்ற பிரதேசத்தில் சீலாவதி அம்மா வாழ்ந்து வர்றா. அவள் ஒரு சிங்கள தாய், ஒரு மூன்று மாவீரட்ட தாய். அவ 82ஆம் ஆண்டுலேருந்து இங்கே வசித்து வர்றா. அந்த அம்மாவின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்காக அவருக்கான சிறிய ஒரு உதவி தொகையை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது அம்மாவோட நாங்கள் அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ஏதோ இருக்கிறோம்.
அப்போ
வருத்தம் துன்பம் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
கஷ்டமான நிலையில் இருக்கு. 71 வயது.
71 வயசு. அப்போ இப்போ என்ன மாதிரி உங்களோட வாழ்வாதாரங்கள் போகுது?
இப்போ தற்போதைக்கு வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஆ
இதுக்கு முதல் வியாபாரம் செய்தவன்.
ஆ
அது அந்த பெட்டி கூடாது. என்னென்னா அந்த பெட்டி பிளாஸ்டிக் பெட்டி, அதில் வியாபாரத்துக்கு கொண்டு போனால் வெளிப்படையாக தெரியாது.
ஆ ம்
அதுக்காகத்தான் இந்த கண்ணாடி பெட்டி வேணும்னு கேட்டேன்.
ம் அதை தான் உங்களுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ, அதை நீங்கள் இப்போ கொண்டு வந்து தந்திருக்கிறீங்க.
ஆ ஆ அப்போ அந்த பெட்டி உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருக்குது தானே?
இனிமேல் ஓ
அப்போ சைக்கிளில் வச்சு கட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் செய்திருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
அதை விட சில சாமான் எல்லாம் அதை உற்பத்தி செய்கிறதுக்கான சாமானெல்லாம் கொண்டு வந்து வந்திருக்கிறோம்.
ஓமையா.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 10 பேர்.
10 பேர். நீங்கள் அது சரி, முதலாவது நீங்கள் அங்கே சிங்களத்து இடத்துல எங்கே இருந்த நீங்கள்? தெளிவன்
எங்கட இடம் சொந்த இடம் வந்தால் அன்றாபுரம்.
அன்றாபுரம்.
ஓ, இப்போ அவளை அப்போ நான் சின்ன என்ன வளர்க்க கொடுத்துட்டேன் தமிழ் ஆக்கள்கிட்ட.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதால் ஒரு தமிழ் ஐயா தான் வளர்த்தவர்.
வளர்த்தவரா?
சின்னலேருந்து நான் பிறந்து 13ஆம் நாள்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு அவர் தான் வளர்த்தவர். ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வளர்த்து அவரும் காலமானார்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நான் ஒரு திருமணம் செய்தேன்.
ஆ
அவருக்கு பிள்ளைகள் இருந்த 5 பேர்.
ஆ
5 பேர் பிள்ளைகள் இருக்க அவரோட தான் நான் இங்கே பூனேரிக்கு வந்தேன். நான் வந்த இடத்துல அவரை இந்தியா இராணுவம் வந்தது.
ஆ ஆ
வந்து பிடிக்கன்னு போனவங்க சுட்டு அதுக்கு பிறகு அவர் இல்லை.
ஆ 80 எத்தனை?
அப்போ
87 87 ஆ 87 87 88 வரும்.
87. ஓ, 87 தான்.
ஆ 87.
ஓ, அதோட நான் இங்கே இருந்தேன்.
ஆ ஆ
நான் அவற்றை ஒன்றை விட்ட தம்பியார் தான் இவர்.
ஆ ரைட். அப்போ நீங்கள் முதல் திருமணம் செய்ததும் ஒரு தமிழ் ஆள் தான்.
ஓ, அவர் தான் செல்வராசா.
ஆ ரைட் ரைட். ஆ செல்வராசா.
அப்போ அவரை திருமணம் செய்து தான் அந்த பிள்ளைகள்.
ஆ
அதுக்கு பிறகு இவர் அவற்றை உண்டை விட்ட தம்பியார் தான் இவர்.
இவரா?
இவரை செய்தனா ஏனெண்டா இந்த ஊரில் தனிப்பட்டு வாழையில கஷ்டம் அண்டு பிள்ளைகளும் சின்ன,
பாலில. ஆ அது பழங்காலத்தில் உப்பு வேண்டாலும் பிரச்சனை இல்லை, முந்தின காலங்களில் கொஞ்சம் கஷ்டம் தான். சொல்லுங்கள்.
அதை விட சின்ன பிள்ளைகளும்.
ஆ
பின்ன எனக்கு ஊர் தேசமும் தெரியாது.
தெரியாதா?
அதால் இவரை திருமணம் செய்தேன்.
ஆ ஆ
இவருக்கு 3 பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைலாம்.
அப்போ மூத்த பிள்ளைகள் தான் இயக்கத்துக்கு போனது.
ஆ ஆ
இயக்கத்தில் போய் 3 மாவீரராக போச்சு.
ம்
ஒன்று போராளியாக இருந்து வந்து திருமணம் செய்தால் அவருக்கு 6 பிள்ளை.
ஆ
அஞ்சு பிள்ளை இருக்கு, ஆறாவது பிள்ளை பாபா வயிற்றுல.
ஆ.
அதோட தான் தீவிர அடிச்சு அவ செத்தவ.
ஆ. மாவீரர்களோட பேரை சொல்லுங்கம்மா.
கேப்டன் சிவரூபன்.
சிவரூபனா?
மற்றவருக்கும் பேர் இவர் மாவீரரா போனோன்னா அவருக்கு அந்த பேரை மாற்றி வச்சுட்டு.
ஆ, அவருக்கும் சிவரூபன் தான்.
ஓ, அவர் வீரவங்க சிவன்.
வீரவங்க கேப்டன், ஒரு கேப்டன் சிவரூபன், மற்றது வீரவங்க சிவரூபன்.
வீரவங்க சிவரூபன். மகள் இளமை.
இளமை தான்.
மகளுக்கு பேர்.
ஆ. எந்த தாக்குதல்களில் வீரச்சாவடைஞ்ச?
ஒன்று ஆனரவு.
ஆனரவா?
பரந்தனூர்.
ஆனரா பிறந்தவா? ஆ.
ஓயாதார மூன்று.
மூண்டா? ஆ. மற்றது?
அதுதான் ரெண்டு பேரும் வீரச்சாரம்.
ஆ ஆ.
மகளும் மகன்.
மகனுமா? மற்ற மகன்?
மற்ற மகன் அவரும் இங்கே கிளிநொச்சியா.
கிளிநொச்சி. ஆ.
அதை காயப்பட்டு ஆஸ்பத்திரியில் விட்டு அங்கே வீரச்சாவரம்.
ஆ. ஆ ஆ. எத்தனை எத்தனை அந்த பிள்ளைகள் வீரச்சாவடைஞ்ச பிள்ளைகள்?
மூத்தது எல்லாரும்.
ஆ, இல்லை இல்லை, நான் கேட்குறேன் உங்களோட எத்தனை அந்த முதல் அஞ்சு பிள்ளைகள்னு சொன்னீங்க, அதில் எத்தனையாவது பிள்ளைகள்?
ரெண்டாவது.
ரெண்டாவது.
முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது.
ஆ ஆ. ஆ, அப்படி தொடர். மூத்த ரெண்டு மூணு பேருமே இல்லை?
இல்லை.
ஆ, ரைட். ஆ.
இப்போ இருக்கிறார்கள்
ஆ.
ரெண்டு பேர், அவங்கள ரெண்டு பேர் இருக்கணும்.
ம்.
மற்ற ஆட்கள் இவற்றை மூன்று பேர் இருக்கு.
82ஆம் ஆண்டுலேருந்து இங்கே வாழ்ந்து வர்றீங்கன்றது உண்மைதானா?
ஓ.
82லேருந்து 87 இங்கே ஆ ஆ.
ஓ. அதுக்கு ஆதாரம் இருக்கு. இந்த காணிக்கில் இருக்கிறோம்ன்ற ஆதாரம் இருக்கு.
ஆ, ரைட். 82லேருந்து இந்த காணிக்கான் இருக்கு.
ஓ.
ஆ, right right. ஆ.
இதே காணியில் தான் இருக்கிறேன், இதே வீட்டில் தான் இருக்கிறேன்.
அப்போ என்னென்ன அங்கே அனுராதபுரத்துலேருந்து இங்கே வந்து நீங்கள் பூநேரிக்கு?
நான் சின்னல வவுனியாவில் வந்து இருந்தேன்.
ஆ ஆ.
அப்போ நான் கல்யாணம் செய்தது அவர் அங்கே கடையிலாம் வேலை செய்தார்.
ஆ ஆ.
அவரை தான் கல்யாணம் செய்தார்.
ஆ ஆ.
கல்யாணம் செய்தோன்னா அவர் இந்த காணிக்காரர் அவருக்கு தெரியும்.
தெரியுமா?
தெரிஞ்ச முறையில் அவர் இந்த காணிக்கு வர சொல்லி கேட்டார்.
ம்.
நாங்கள் இங்கே வந்தோம்.
ம்.
சம்பளத்துக்கு கண்டு கூட்டிக்கிறாங்க, சம்பளமும் தரையில்லை.
ஆ, ரைட்.
அப்படியே விட்டுட்டு நாங்களும் இருந்தோம்.
ஆ.
இப்போ நான் இந்த காணிக்கு வந்து 40
ம், 82ஆம் பாருங்க, 82, 92, 2002, 2012, 22, 40, 43 வருஷம் ஆகுது.
வருஷமாச்சு.
பரவாயில்ல.
இருக்கு.
ம். அப்போ இனி என்ன உங்களோட திட்டங்கள்? இப்போ எல்லாம் உங்களுக்கு கண்ணாடி பட்டி ஒன்று தந்தாச்சு.
ஓ,
சாமானும் ஒரு குறிப்பிட்ட சாமான் வாங்கி தந்திருக்கிறோம்.
வியாபாரம் செஞ்சோம்.
வியாபாரம் செய்யணும். அப்போ நாளைக்கு ஐயா வலிக்கிறது வேற?
நாளைக்கு வருஷம் தான்.
நாளைக்கு வருஷம் 2 நாள் கழித்து என்ன வருஷம் அங்கே புதன்கிழமை செய்யலாம்.
ஓ.
ம். அப்போ எப்படி வியாபாரம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சராசரி எவ்வளோ நடக்கும்?
இனி போடாதானே.
சரி, நீங்கள் வளமையாக முந்தி செய்கிறீங்க?
வளமையா 2000.
2000 ரூபாய்க்கு செய்யலாம்.
ஓ.
2000 ரூபாய்க்கு செய்தாமல் சும்மா இதாக கேட்குறேன், தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது. ஆனால் 2000 சொல்லுங்கள், நாங்கள் தொழில் செய்ய மாட்டோம். லாபம் எவ்வளோ வரும்?
1750 ரூபா வரும்.
ஆ, 2000 ரூபாய்க்கு செய்தாலும் 2000 ரூபாய்க்கு 1950 ரூபா லாபம். பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை, 2000 இல்லை, 2000 தான் இல்லை.
நானும் ஆ.
ஒரு கிலோ திருக்க வந்து 300 ரூபாய்க்கு திருக்க வேண்டும்.
ஆ. ஆ.
300 ரூபா திருக்க வேண்டி வர வடை போடுவேன்.
ஆ.
ஒரு கிலோ மாவு வேண்டி பெட்டிஸ் ஒரு 30 பெட்டிஸ் போடுவேன்.
ம்.
50 ரூபா பெட்டிஸ்.
ம்.
மற்ற சின்ன வடை இருக்குது, சின்ன வடை போடுவேன்.
ம். ஆ.
ஒரு அரை கிலோ மாவு தான் போடுவேன்.
ஆ ஆ.
அரை கிலோ பயிர் ஒரு கிலோ மூணு கொண்டு போவேன்.
ஆ. ஆ, அவ்வளவும் செய்தால் 2000 ரூபா வரும்.
அவன் செஞ்சால் 1800 ரூபா.
1200 ரூபா அப்படி வருமா? பரவாயில்லை, உங்களோட வாழ்வாரத்தை முன்னெடுக்கக்கூடிய மாதிரி ஏதோ ஒரு முயற்சி தானே.
10 மணிக்கு போய் 3 மணிக்கு வருவேன்.
3 மணிக்கு வந்தால் பரவாயில்ல தானே. 10 மணிலேருந்து 3 மணி வந்தால் ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னா 5 மணி தான் மினக்கறீங்க கிட்டத்தட்ட ஒரு நாளில்.
ஏதோ எங்கள் அந்தாண்ட சிலவுக்கு வந்துடும்.
ஓ ஓ.
நாங்கள் சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுவோம்.
ம். ம். சரியம்மா, உங்களை சந்தித்தது நன்றி. உங்களுக்கு அந்த உதவி செய்தது எங்களுக்கு ஒரு பரித்த நிறைவாக இருக்கிறது. இது ஜெர்மனில் இருக்கிற சாஃப்ட் நிறுவனம் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்துக்கு கூடாக இந்த உதவியை செய்திருக்கு.
அவைகளுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
அம்மா ஒரு மூன்று மாவீரர் தாய் என்றதாலையும் அவை இந்த வயோதிபத்தில் அந்த வாழ்வாரத்தை முன்னெடுக்கிற ஒரு கட்டுணிவோடு அவை செய்கிறதாலையும் அவைக்கு அந்த உதவியை நாங்கள் ஓரளவுக்கு நிறைவாக செய்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். நன்றி.
உதவிகள் செய்து எங்களுக்கு நன்மையாக.
இப்போ சின்ன தோட்டம் செஞ்சு ரெண்டு கடைகளுக்கு வருவோம்.
ம். ம்.